வணக்கம், தமிழ் மேசையினூடாக மற்றும் ஒரு பதிவு. இந்த பதிவில் நாங்கள் பார்க்க இருக்கிற விஷயம் வந்து காப்போத்த சாதாரண தர பரீட்சை ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐரோ ஆசிய படம் குறித்தல் வினாவுக்கான விடைகள். இந்த மாதிரி ஒரு படம் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு கேட்டிருக்க விஷயம் வந்து இத்தாலி, கொன்ஸ்தாந்தினோபிள், பாரசீக வளைகுடா, சென்னை, மதராஸ்ன்னு கொடுத்துருந்தாங்க, கெலிகாட், ஜாவா தீவு. இந்த இடங்களை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். இத்தாலி வந்து உங்களுக்கு தெரியும், ஐரோப்பாவில் இருக்க மிக முக்கியமான ஒரு நாடு. நீங்கள் அந்த நாட்டை குறித்து மார்க் பண்ணி எழுதணும். அதை தொடர்ந்து கொன்ஸ்தாந்தினோபிள் கருங்கடலில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு துறைமுக நகரம். மறுமலர்ச்சிக்கு இந்த கொன்ஸ்தாந்தினோபிள் வீழ்ச்சி ஒரு காரணமாக இருந்துச்சு. இது மிக மிக முக்கியமான ஒரு இடம், ஞாபகம் வச்சுக்கொள்ளணும் அதை குறிக்கிறதுக்கு. அதை தொடர்ந்து பாரசீக வளைகுடா எல்லாருக்கும் தெரியும். பாரசீக வளைகுடா வந்து அராபிய தீபகத்துல ஒரு பக்கத்துல இருக்குது. ரைட். அதை தொடர்ந்து சென்னை. சென்னை வந்து மட்ராஸ் என்றும் அழைக்கப்பட்டது. மட்ராஸ் என்ற இந்த சென்னை வந்து இந்தியாவுல தமிழ்நாட்டினுடைய தலைநகரமா இருக்குது. இந்த இடம் வந்து இந்தியாவுடைய தமிழ்நாட்டுல கிழக்கு கரையோரமாக அமைந்திருக்கு. அதை தொடர்ந்து கெலிகட், இது வந்து கலிக்கட்டுன்னு கேட்பாங்க, கள்ளிக்கோட்டைன்னு கேட்பாங்க. இது ஒரே இடம் தான். போர்த்துகேயர் இங்கேதான் முதல் முதல் ஆசியாவுக்கு வந்த போர்த்துகேயர் முதல் முதல்ல வந்து இங்கேதான் இறங்கினாங்க. அப்படி வந்து இறங்கினவர் தான் வாஸ்கோட காமா. அதுக்கு அடுத்தது யாவா தீவு. யாவா தீவுல தான் பத்தேவியா இருக்குது. மிக முக்கியமான ஒரு இடம், ஞாபகம் வச்சுக்கொள்ளணும். இந்த தீவு முழுக்க மார்க் பண்ணி குறிக்கணும். அவ்வளவுதான். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.